விண்ணுலகத்து மங்கை. பூவுலகில் விண்ணுலகத்து மங்கை, பூமியில் நாகலோக கன்னி, புவியில் சமுத்திர மச்ச கன்னி, பூமியில் கோடி மங்கையரில் உள்ளே. குடும்பத்தை பரிமளிக்க வைக்கும் மங்கை, குலத்தை கொத்தியே விடமாக்கும் கன்னி, அடிக்கும் துன்ப அலைகளை சமாளிக்கும் கன்னி, அடடா என ஆச்சரியமூட்டும் பெண்கள். பெற்றதில் குறை இருப்பினும் குறையாமல் வளர்ப்பாள். பெற்ற பட்டங்களை வாரிசுகளின் அறிவாக்க பணமல்ல, அறிவு ஒழுக்கமதில் கோடீஸ்வரரே. பாரில் ஆண் குடும்ப கவலையின்றி முன்னேறிட இல்லச் சுமை சுமக்கும் பன்முக தேவதை. இல்லாத உருவங்களை தேடாமல் இல்லத்தில் பார். வாழும் உயிர் உருவமுள்ள வர்ணிக்க முடியா பெண்களை. வாழ்வை சீர்குலைத்தும் கொட்டி குதறுபவர், போராடாமல் முடிவை தேடும் கோழைகள், போரில் புறமுதுகு காட்டும் அபலைகளாவாரே. கண்ணின் புரை போன்றவரே, கண் உரிப்பது போல் உரிப்பீரே. இவ்வாழ்க்கை மட்டுமே நாம் அறிவது. இதற்கு முன் பின் நாம் அறியோமே. கையில் உள்ளதில் விண்ணுலக மங்கையாவோமே. கையிலே நம் முகம் பார்த்து மகிழ்வோமே.